Vendhar TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 1-2 வாரங்களில் 500 எபிசோடுகளுக்கு நெருங்கப் போகின்றோம். எப்பேற்பட்ட ஆரம்பித்தது தெரியவில்லை, 500 எபிசோடுகளுக்கு நெருங்கிவிட்டோம். ஒன்றில் ரெண்டில் டைரக்டருக்கு தான் அந்த கணக்கு தெரியும். இதற்கெல்லாம் காரணம் நேயர்களாக நீங்களும் ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களும் இளையவேந்தர் SRM ரவி அண்ணன் அவர்களும் தான் காரணம். ஜோதிட நேர நிகழ்ச்சி மக்களுடைய இவ்வளோ ஏகாபத்திய ஆதரவு, லட்சக்கணக்கான மக்கள் அந்த வாரம் ஏதாவது ஒரு வேற ஒரு நிகழ்ச்சி புத்தாண்டு பலன் எது போட்டாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள், சண்டைக்கு வருகிறார்கள். அந்த அளவுக்கு ஜோதிட நேரம் வாரத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒரு வருடத்தின் 52 வாரத்திற்கும் மிக முக்கிய நிகழ்ச்சியாக கொண்டு சேர்த்த வேந்தர் டிவிக்கும் அதில் இருக்கக்கூடிய அத்தனை டெக்னீஷியனுக்கும் டைரக்டர், ப்ரொடியூசர், சிஓ மேடத்திற்கும் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நாம் நன்றி சொல்லி கடமைப்பட்டுள்ளோம். பெருவெற்றியாக்கிய நேயர்களுக்கு மகத்தான நன்றிகள், நிர்வாகத்துக்கு நன்றிகள். என் குருநாதர் ராகவேந்தர், என் தாய் அங்காளம்மன், என்னுடைய கடவுளான பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் மற்றும் என்னை ஈன்ற அன்னைக்கும் இந்த தருணத்தில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன். இப்பொழுது பார்க்கக்கூடிய இந்த வாரம் 26/5/2025 1/6/2025. இப்போ தான் நியூ இயர் ஆரம்பித்தோம், அதுக்குள்ளே 1/6/2025க்கு வந்துட்டோம். வைகாசி 12 முதல் வைகாசி 18. இந்த வாரத்திற்கு உண்டான பலன்களை பார்க்கறச்சு நிறைய கேள்விகள் தான் இப்போ. அதில் ஒரு கேள்வி, போர் முடிந்து விட்டதா இல்லை மீண்டும் மறுபடியும் போர் மூலமாக? போர் வரும் என்று சொன்னீர்கள், வந்து விட்டது. அதே போல் போர் வந்து தற்காலிகமாக நிற்கும் என்று சொன்னீர்கள், நின்று விட்டது. இனி இது கண்டினியூ ஆகுமான்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் போர் என்றால் யார் விரும்புவார்கள்? அதெல்லாம் ஒரு காலத்தில் மன்னர்கள் காலத்திலே மக்கள் விரும்பலை. இதெல்லாம் நவீன யுத்த தளவாடங்கள் இருக்கக்கூடிய, அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். யாராவது விரும்புவாங்களா? ஆனால் போர் வரும் போர் வரும் நம்ம ஏன் சொல்லி கொண்டு இருந்தோம்? இந்த குரு வீட்டுக்குள் சனி வந்த காலகட்டத்திலிருந்தே, அதாவது திருக்கணிதத்தின்படி மார்ச் 29/3 வந்துவிட்டது.
ஒரே பதட்டம் தான். நான் நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், 2031 வரைக்கும் நான் ரிசர்ச் செய்தியில் யாருக்கும் நிம்மதியெல்லாம் வர்றதுக்கெல்லாம் ஜோசியர்கள் சொன்னார்கள் என்றால் மாட்டிக்கொள்வார்கள். சூப்பராக இருக்குது அப்படி இருக்குன்னு என்று பொது பலனை சொன்னாலும் மாட்டிக்கொள்வார். ஏதாவது ஒரு சேதம் வரும். இயற்கையால் சேதம், வக்ர புத்தியால் சேதம், தீவிரவாதத்தால் சேதம், ஏதாவது ஒரு தொழிற்சாலை வெடித்து அதன் மூலியமாக சேதம், கடலால் சேதம், மழை வெள்ளத்தால் சேதம், காத்தால் சேதம், நெருப்பால் சேதம், பூமி பழக்கிறதால் சேதம், போரால் சேதம், அப்புறமா விஷ நோய்களால் சேதம். நோயும் இருக்கா. ஸோ இதெல்லாம் தப்பிப்போம்லாம் இல்லை, வரணும், இதுவும் கடந்து போகிறது தான். ஸோ இப்போ குரு வந்து மாறி இருக்கு. எல்லாருக்கும் எல்லா பஞ்சாங்கத்துலேயும் மாறிடுச்சு. 11/5/2025 வாக்கியம், 14/5/2025 திருக்கணிதம் முடிஞ்சு போச்சு. ஸோ குரு உள்ளே வந்துட்டார். ராகு கேதுவும் வந்துட்டார். ராகு கேதும் வந்துட்டார். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. நம்ம போர் ஆரம்பித்தது 7ஆம் தேதி விடிகாலம்புற. 7ஆம் தேதி என்பது நீங்கள் பார்த்துக்கணும். ஏகாதசி திதி, பூர நட்சத்திரம், அதெல்லாம் கணக்கில் போடணும். பூரம்னா என்ன? சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் என்றால் யார்? அசுரன். அசுரர் என்னைக்காவது அடங்குவாரா? இவ்வளோதான் தேரி கான்செப்ட். 27 நட்சத்திரத்துக்கும் குணாதிசயங்கள் உண்டு. மூன்று மூன்றாக பிரித்துள்ளார்கள். அஸ்வினி மகம் மூலம் என்றால் அது கேது. இப்பொழுது நமக்கு பூரம் என்றால் பரணி, பூரம், பூராடமெல்லாம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். பிரித்து விட்டார்கள் எல்லாத்தையும். மூன்று மூன்று நட்சத்திரங்கள், 9 பிரிவு, 27 நட்சத்திரம். ஜோசியம் ரொம்ப எளிமையானது. நிறைய பேர் இப்போ படிக்கிறதுனால ரொம்ப சந்தோஷம். ஒரு சிலர் இதிலெல்லாம் ஆப்பிலெல்லாம் 25,000 பேர்லாம் படிக்கிறாங்க. அது ஆப் நடத்துகிறவங்களுக்கும் சந்தோஷம், படிக்கிறவங்களுக்கும் சந்தோஷம். என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் நிறைய பேர் வர வர சந்தோஷம். ஏன்னா நாட்டில் அவ்வளோ மக்கள் தொகை இருக்குது, அந்த அளவுக்கு ஜோதிடர்கள் கிடையாது.
ஒரே ஆள் எல்லாமே செல்வியே எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் ஜோசியம் பார்க்க முடியுமா? முடியாது. இதில் நான் மட்டும்தான் நான் மட்டும்தான்னா அது எப்படி வளரும்? அற்புதமான கலை, பரவலாக எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். பல டாக்டர்கள் இருக்கலாம், ஆனால் டாக்டர்கள் தேவையில்லை. ஒரு சிலர் ஃபேமஸாக இருக்கலாம், ஆனால் எல்லோரும் டாக்டர்கள் தான். அதுபோல் தான் ஜோதிடர் எல்லாம் பெரிய ஜோதிடர்கள், அப்பா ஜோதிடர்கள், டாட்டா ஜோதிடர்கள் எல்லாம் இருந்தாலும் ஜோதிடர்கள் தான். காலம் நிர்ணயிக்கும். இவரவர்கள் இவரவர்கள் அவர்கள் ஜனன காலத்தில் 10ஆம் இடமும் 2ஆம் இடமும் 5ஆம் இடமும் 7ஆம் இடமும் 9ஆம் இடமும் 8ஆம் இடமெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? லக்னத்திலேருந்து 12 இடம் வாங்கின்னு வந்த வரம் தாயின் ஆசீர்வாதம் டெவலப் பண்ணி விடும். அது கிடைக்கவில்லை என்றாலும் அபிராமி படிக்க சொல்கிறது அதனால தான். ஸோ இந்த யுத்தம் ஏதாவது ரூபத்தில் திருப்பி திருப்பி வந்து கொண்டிருக்கும். மனிதனை பதபதப்புடன் வைக்கும். தீவிரவாதத்தை ஒன்றுமே இல்லாமல் வேறு வேறு போர்வையில் இந்த பாகிஸ்தான் நாடு கண்டிப்பாக கொண்டு செல்லும். பாகிஸ்தானுக்கு பெரிய பாதிப்புகள்லாம் உண்டு. ஏற்கனவே பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஆட்சி இன்னொரு நாடாக பிரியக்கூடிய காலகட்டமெல்லாம் வரும். இந்த காலகட்டத்தில் சனி இருக்கக்கூடிய 2.5 ஆண்டு காலம் மீனத்தில் இருக்குது. அந்த மீனத்தில் இருக்கக்கூடிய 2.5 ஆண்டுக்குள்ளே நிறைய உலகத்தில் நிறைய நாடுகளில் பிரிவு வருமா. யாரையுமே நிம்மதியாக விடாதில்ல. அதே ஸ்டைல் ஆஃப் ஆப்ரேஷன் இந்தியாவிலையும் வருமா. நிறைய மத கலவரங்கள், இன மோதல்கள் உலகத்திலே வரும். அமெரிக்கா வளர்ந்த நாடு, லண்டன் வளர்ந்த நாடு, பிரான்ஸ் வளர்ந்த நாடு, ஜெர்மனி வளர்ந்த நாடு, சர்வதேச நாடுகள். ரஷ்யாவுக்கு பாதிப்பு வரும், சைனாவுக்கு பெரும் பாதிப்பு வரும். நம்ம வேண்டிக் கொள்வது உலகத்தில் எந்த பகுதியிலும் அணு ஆயுதங்களோ அணு ஆயுதங்களே அணு உலை சாதனங்கள் இருக்கக்கூடிய எதிர்க்கு பாதிப்புகள் வரக்கூடாது. அந்த கொடூரமெல்லாம் நாம் இந்த ஜென்மத்தில் பார்க்கக்கூடாது. ஆனால் கிரகங்கள் அது போல் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குதான். அதையே நம்ம பேசணும். சொன்னியான்னு கேட்பீங்க அடுத்தது. நாங்கள்லாம் வந்து நீங்கள் பழைய அந்த இருக்கிற இந்த கொரோனா காலகட்டத்தில் நம்மளுடைய வேந்தர் டிவியில் எல்லாமே உண்டு. பொது பலன், ஆண்டு பலன்லாம் பார்த்தீங்கன்னா தொற்று நோய் உபத்திரத்தால் நிறைய பாதிப்புகள் இருக்கும் தான் சொன்னோம். அது சொன்னோம். ஆனால் லாக்டவுன் ஆகும்லாம் சொல்ல, அதெல்லாம் நான் போய் பேச முடியும். நான் இருக்கிறது தான். தொற்று நோய்கள் பல ரூபத்தில் பிரச்சனை பண்ணும். கொரோனான்னு சொன்னியா, நான் கொரோனாவுக்கு நான் மருத்துவர் இல்லையா, மெடிக்கல் இல்லையா.
கொரோனான்றதே நமக்கெல்லாம் எப்போ தெரிய வந்துச்சுன்னா அது வந்த பிறகு. ஆனால் கொரோனான்றது ரொம்ப நாளாக உலகத்தில் இருக்காது. எப்படி? டெட்டால் பாட்டிலில் இருக்கும். டெட்டால் பாட்டிலில் ஆன்டிசெப்டிக்கு கொரோனாவுக்கும் உண்டு. அப்போ எத்தனை வருஷமாக அந்த கொரோனா நோய் இருக்குது? ஏன் இதெல்லாம் இது போல் ஒரு நோய் வரும்னு விஞ்ஞானிகள் ஏன் சொல்லலை? இந்த கொரோனா ஏதோ இன்னும் இந்த வருஷம் அந்த 19, 20, 21 தான் கண்டுபிடிச்ச மாதிரி கிடையாது. டெட்டாலுடைய அந்த லேபிளில் டெட்டாலால் எதுக்கு எதிரெல்லாம் பயன் என்று பார்த்தீர்கள், கொரோனா உண்டு, படித்து பாருங்க. ஏதாவது வந்துன்னா நம்மளும் ரிசர்ச் பண்ணணும், விட்டுறக்கூடாது. இது எங்கெல்லாம் முதல்ல இருந்ததுன்னு கண்டுபிடிக்கும், எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆச்சு, யாரெல்லாம் இதை தடுக்கிறதுக்காக முன்மொழிந்தார்கள். ஸோ இந்த போர் பூரம் நட்சத்திரம் 7ஆம் தேதி தீவிரவாதிகள் அடித்தது வேறு, தீவிரவாதிகள் அடித்தது வேறு. ஆனால் ஒரு நாட்டின் மீது ஒரு நாடு போய் தாக்குதல் பண்ணுவது தான் போர் பிரகடனமாக பார்க்கும். தீவிரவாத முகாமிகளை அழித்தாலும் இந்திய இராணுவம் அவர்களுடைய எதிரி நாடுகளுக்கு சென்று தான் அழித்தார்கள் என்பதை ஞாபகத்தில். இதனுடைய தாக்கம் வீரியம் கண்டிப்பாக டெவலப் ஆகும். 7ஆம் தேதியில் ஆரம்பித்தது. நம்மளுடைய தலைவர்கள், நம்மளுடைய பெரும் பெரும் தலைவர்கள், வெளிநாட்டு மந்திரிகள், ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லேருந்து பல தலைவர்கள், பல பிரதமர்லேருந்து ஜனாதிபதியிலிருந்து முப்படை தளபதிகளும், இராணுவத்திற்கு உண்டான கிடங்குகள், இராணுவ விமானங்கள் நிற்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் மிக பாதுகாப்பாக, கப்பல் இருக்கக்கூடிய துறைமுகங்கள், நடுக்கடலில் இருக்கக்கூடிய போர்க்கப்பல்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக அதுக்கு ப்ரிவென்ஷன் ப்ரொடெக்ஷன் பண்ணியே தீரணும். பிரபலமான சினிமாவில் இருக்கக்கூடியவர்கள், மியூசிஷியன்கள், விஞ்ஞானிகள், பிரபலமான மருத்துவர்கள், பிரபலமான சயின்டிஸ்டுகள், பிரபலமான தொழிலதிபர்கள், பிரபலமான விளையாட்டு வீரர்கள், பூர நட்சத்திரத்தில் நாம் அடித்திருக்கிற அந்த அட்டாக்குக்கு நீங்கள் எல்லோரும் பெரிய பாதுகாப்பு. அதே போல் பெரிய தெய்வ காரியங்கள் நடைபெறக்கூடிய இடங்கள், 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் கூடக்கூடிய திருவிழாக்கள், இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கோயில் திருவிழாக்கள், கிறிஸ்துவ மத திருவிழாக்கள், முஸ்லீம் மத திருவிழாக்கள், எல்லா மதத்தினரும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் தானே, இந்தியர்கள் தானே.
யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் சும்மா பாகிஸ்தானுக்கு கத்துவாங்க. ஆனால் நம்மளுடைய இந்தியர்கள் எப்படின்னு தெரியும். முஸ்லீம்கள் அவர்கள் செய்த சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகங்கள் எல்லாம் நிறைய படிக்கணும். படிக்கிறதே கிடையாது. கிறிஸ்துவ மிஷினரிகளெல்லாம் நமக்கு படிப்பு கொண்டு வந்து கொடுத்தவர்கள். எல்லாத்தையும் படிக்கணும். சும்மா நம்ம வந்து மதம் பிரச்சனைலாம் பேச முடியாது. நான்லாம் படித்தது வந்து கிறிஸ்டின் மிஷினரி தான், சிஎஸ்ஐ சர்ச் ஆஃப் சவுத் இந்தியாவில் தான். ஸ்கூல், பள்ளிகள், எவ்வளோ பள்ளிகள், வெள்ளைக்காரன் வந்த பிறகு தானே பள்ளிகள் வந்தது. ஸோ மதம் நம்ம மாறுறது மாறாதெல்லாம் நம்ம விருப்பம். யார் எவ்வளோ மதத்தில் இம்பார்ட்டன்ஸ், அவங்கவுங்க மதத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம புத்தி கரெக்டாக இருக்கணும்ல. பிடிச்சா மாற வேண்டியதுதான். அதெல்லாம் மனம் சார்ந்த விஷயம். லவ் வருதுல்ல, ஏன் திடீர்னு உங்களுக்கு அந்த பொண்ணு மேலே லவ் வருது? மனம் சார்ந்த விஷயம். மதமும் அப்படி தான், மனம் சார்ந்த விஷயம். மதம் ஒரு லவ் தான். அதிலெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. நான் எங்கள் மதம் தான் உயர்ந்ததெல்லாம் பேச மாட்டேன். எல்லா மதமும் உயர்ந்தது. எல்லா மதத்துக்கும் சொல்கிற ஒரே விஷயம், தெய்வம் ஒன்றே. இந்து தர்மத்திலே அதுதான் சொல்லுது. நம்ம பல அவதார புருஷர்களாக கொண்டு வரோம், அவ்வளோதான் வித்தியாசம். எப்படி வந்து மெடிக்கலில் டாக்டர்ஸ்னால் எல்லோரும் டாக்டர் தான். Ortho doctor, heart doctor, neuro doctor, gynaecology டாக்டர்னு பிரிக்கிற மாதிரி தான். கேள்வி என்ன? போர் முடிந்து விட்டதான், நம்பாதீர்கள். போர் முடிந்தாலும் தீவிரவாதத்தினுடைய அமைப்பு மற்றும் பாதிப்புகள், கலாச்சாரங்கள் சீர்குலைப்பது, மக்கள் நிம்மதியை கெடுப்பது போன்ற விஷயங்கள் கண்டினியூஸாக பூரம் நட்சத்திரத்தில் ஆரம்பித்த இந்த யுத்தம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு பிறகுதான் முடிவுக்கு வரும் என்பதையும் நம் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். எனவே எல்லோரும் விழிப்புடன் இருப்பதும், பணத்தை எல்லாத்தையும் முதலீடுகளில் இல்லாமல் கொஞ்சம் பாதுகாத்து வைப்பதும், தங்கம் எப்பொழுதும் நம்மக்கிட்ட இருப்பதும், ஏதாவது எமர்ஜென்சி தான் தங்கம் தான் காப்பாற்றும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். வீடு வாசல்லாம் காப்பாற்றாது. தங்கமும் பேங்க்கில் இருக்கக்கூடிய ரொக்கமும் தான் அந்த சமயத்தில் சர்வே ஆகிறதுக்கு உதவிடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதில் ரொம்ப கவனமாக இருங்கள். கொஞ்சம் எவ்வளோ பண்ணிங்கனாலும் ஒரு 30% சேமிப்பை வைத்து கொள்வது இந்த அடுத்த ஒரு 2.5 ஆண்டு காலம் இல்லாமல், என்னுடைய கணக்கு குறிப்பாக 2.5 ஆண்டு காலம் சனி மீனத்திலிருந்து மாறக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மேஷத்துக்கு வரக்கூடிய நீச்சமாகக்கூடிய காலகட்டம்.
அதிலிருந்தான் பாதிப்பு. பட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்திற்கு மீனத்தில் இருக்கக்கூடிய சனி மாற்றம் ஆகிற வழி எச்சரிக்கையுடன் பாதுகாப்புடன் மக்களும், ஏதோ இந்தியாவுக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு நினைக்காது. சனி மீனத்தில் இருப்பதனால் உலகம் முழுவதும் சேதங்கள், பெரும் தலைவர்கள், ட்ரம்ப்பாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும், புட்டினாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும், ஈரான் அதிபராக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும், பாகிஸ்தான் அதிபராக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும், சைனா அதிபராக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கிரகங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயமாக நான் பார்க்கிறேன். எனவே ஷேரில் அவசர கதியில் முதலீடெல்லாம் செய்யாமல் லாங் டேர்ம் ஷேரில் போடுவது தான் புத்திசாலித்தனமான அமைப்பு. எல்லா போர்களும் எல்லா கொடுங்கோலத்தையும் இந்த இயற்கையுடைய கோர தாண்டவத்தையும் நாம் இந்த உலகம் பார்த்து கொண்டு அதற்கு பிறகு மனிதர்கள் எவ்வளோ அழிந்து திருப்பி வாழ்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.